அடி மறுபடியும் ஊத்திக்கிட்ட.
என்னங்க இப்படி?
என்ன என்னங்க தெரியுமா, ரோட்ல வரும்போது ஒரு கிழவி குளிர்ல சும்மா அப்படியே நடுங்கி படுத்துக்கிட்டே இருந்தா. எனக்கு ரொம்ப பரிதாபமா போச்சு. சூட்டை கட்டி அவங்களுக்கு.
ஐயோ, இது என்ன அநியாயம்! எந்த பாவி இந்த அக்கிரமத்தை செஞ்சானோ ஒண்ணும் தெரியாத பிள்ளை மேல பழியப்பட்டுட்டானே. என்னம்மா இது? குமரன் கொலை செஞ்சுட்டானா? போலீஸ்ல பிடிச்சு வச்சிருக்காங்க. அது எந்த குமரனோ? அடியே வண்டலூரு குமரன் பிஏ படிச்சவன் எல்லா அக்கிரமத்தையும் எழுதி தொலைச்சிருக்கான். யாரோ ஊர் பேர் தெரியாத இளம் பொண்ண கொலை பண்ணிருக்கானா? ஏண்டி இதெல்லாம் நிஜமா இருக்குமா? ஒரு காலம் இருக்காது. இது யாரா செய்த சூழ்ச்சி? அம்மா, நான் இப்பவே வண்டலூருக்கு போறேன். ஐயோ, அப்பா வரட்டும். வெளியூர் போன அப்பா எப்ப வருவாரோ? நான் உடனே போறேன். அப்பா வந்தோட விஷயத்தை சொல்லி அனுப்பி வைமா. சாந்தி, ஏன் சாந்தி? அக்கா, குமுதா, எல்லாம் கேள்விப்பட்டம்மா. இனி எதுக்கும் கவலைப்படாது, நான் இருக்கேன் குமுதா.
அக்கா, அவர் திரும்பி வந்துடுவாரா? அவரை விடுதலை செய்ய முடியுமா அக்கா?
உன் கணவரை மீட்டு உங்ககிட்ட ஒப்படைக்கிறது என்னுடைய பொறுப்பு. என்னைக்கு இருந்தாலும் அந்த கொலைகார பிடிபட்டே தீருவான்.
நான் இவ்வளவு நேரம் சொன்னது மனுஷனா தெரியல போல் இருக்கு. நான் தான் தூக்க மாத்தி ஜென்மமாக்குறேன்னு சொன்னேனே பெரிய வக்கீல வச்சு. முந்தானத்து வக்கீல ஆயிட்டு நீங்க சொல்ல வந்துட்டீங்களா?
கூட பிறந்த தங்கையின் மாங்கல்யத்துக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கு. அதை கேட்டவனு துடிச்சிட்டு ஓடி இருக்க வேண்டாம். கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ஈசத்தேர்ல சாஞ்சுக்கிட்டு இனிமே ஒரு பெரிய வக்கீல ஏற்பாடு பண்ண போறாராம். குமுதா, நீ வாமா போலாம்.
என்னங்க, நானும் போய் சித்தப்பா பார்த்துட்டு வரேங்க. என்னங்க, சித்தப்பா பார்த்துட்டு வரீங்களா?
அடுப்பங்கரைக்கு போடி, அடுப்பங்கரைக்கு போடி, போடி அடுப்ப.
அத்தா, என்னன்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போனீங்க. அடுத்த நிமிஷமே கொலைகாரங்கிற பழி உங்க மேல வந்துடுச்சு. என்னால நம்ப முடியல தான், நம்பவே முடியல. என்ன நடந்தது? உண்மையை சொல்லுங்க தான், உண்மையை சொல்லுங்க.
உண்மையை சொல்றேன் குமுதா, நான் தான் கொலை செய்தேன்.
பாருங்கக்கா, மறுபடியும் அதையே சொல்லிக்கிட்டு இருக்காரு.
நீங்க கொலை செய்தீங்கன்னு யாரால நம்ப முடியும்?
நம்பாமலா போலீசார் இங்க கொண்டாந்து என்ன அடைச்சு வச்சிருக்காங்க.
இங்க பாருங்க, இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறது உங்க நல்ல நடத்தையில நம்பிக்கை கொண்ட சாந்தி.
சாந்தி தான் நம்ப முடியும். சாந்திக்குத்தான் நான் கொலைகாரன்னு தெரியும். நான் ஒரு கொலை தானா செய்திருக்கிறேன். எங்க அண்ணனை கொலை செய்தேன். கள்ளம் கபடமற்ற ஒரு கன்னி பெண்ணுடைய வாழ்க்கையை சித்திரவதை செய்தேன். கண்ணுக்கு தெரிஞ்சு எங்க அண்ணன் மகளை ஒரு பாழும் கிணத்துல தள்ளுனேன். இப்போ ஒரு கொலை செய்திருக்கிறேன். இது 6வது கொலை சாந்தி.
இந்த வீண் விவகாரத்தை எல்லாம் கேட்கறதுக்கு நான் இங்க வரல. உண்மையை சொல்லுங்க.
உண்மையாவது பொய்யாவது என்ன சாந்தி? நான் மீண்டு வந்து என்ன பிரயோஜனம்? இந்த உலகத்துல இனிமே நான் யாருக்காக வாழணும் சொல்லு?
அத்தா, என்ன பக்கத்துல வச்சுக்கிட்டா இந்த கேள்வி கேக்குறீங்க? எனக்காக இந்த உலகத்துல உங்களை தவிர வேற யாரு வாழ முடியும்?
இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்த பெண்ணோட எதிர்காலத்தை நினைச்சாவது உண்மையை சொல்லுங்க.
எல்லாருடைய எதிர்காலத்தையும் நினைச்சுதான் பதில் சொல்றேன்.
இந்த கொலையை நான் தான் செய்தேன்.
கொலை நடந்த இடத்துல ஒரு குருட்டு பொண்ணுதான் இருந்தாங்கிற தைரியத்துல தானே செய்யாத குற்றத்தை செய்தேன்னு சாதிக்கிறீங்க. சட்டம், நீதிமன்றம், நீதியை பரிபாலிக்கக்கூடிய நீதிபதி அத்தனை பேரையும் குருடர்களாக்கி நீங்க சொன்னதை சாதிக்கிறீங்களான்னு நான் பாக்குறேன். குமுதா, நீ வாமா. அப்பா, அப்பா, நீங்க போன காரியம் என்னாச்சு? அவரை விடுதலை செய்ய ஏதாவது வழி இருக்கா?
வழி இருக்கோ இல்லையோ, இனிமே அதை பத்தி சிந்திக்க கூட என்னால முடியாதம்மா. சாந்தி, இப்ப அந்த கேஸ் செஷன்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வழக்குல சர்க்கார் தரப்புல குமரனுக்கு எதிரடியா வாதாடணும்னு எனக்கு உத்தரவு வந்திருக்கு.
இதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்களா?
மறுக்கிறது முறை இல்லையேம்மா.
அப்பா, உங்க சட்ட ஞானத்துக்கும் வாக்கு வன்மைக்கும் குற்றமற்ற ஒரு நிரபராதி பலியாகணுமா?
முடிவை பத்தி இப்ப எப்படிம்மா சொல்ல முடியும்?
முடிவு எப்படியோ இருக்கட்டும், ஆனா குமரன் தான் கொலை செய்தாருன்னு உங்க வாயால சொல்ல போறீங்களா? அந்த வார்த்தையை சொல்ல உங்க மனசு இடம் கொடுக்குதா?
எதை கொண்டு இப்படி கேட்கிற?
அப்பா, அண்ணன் வார்த்தைக்காக ஒரு குருட்டு பெண்ணை மணந்த தியாகி அல்லவா அவர்?
அதுக்கு என்னம்மா செய்யறது? தகப்பன் வார்த்தைக்காக 14 வருஷம் அரசை துறந்த ராமன் கூட தியாகித்தான். அந்த தியாகி ராமன் தான் வாலியையும் ராவணனையும் கொலை செய்ததாக ராமாயணம் சொல்லுது.
அப்பா, ராமன் கொலை செய்தது அக்கிரமக்காரர்களை.
அதுவல்ல இப்போதுள்ள பிரச்சனை. கொலை செய்தது உண்டா இல்லையா, அதுதான் கேள்வி.
அவ அவ்வளவு தூரம் கெஞ்சிரா, நீங்க கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்களே. அந்த குமரனே உங்களுக்கு மாப்பிள்ளையா வந்திருந்தா நீங்க அவனை காப்பாத்தாமையா இருப்பீங்க? சொல்லுங்கப்பா.
சாந்தி, நீயும் BABL படிச்சிருக்க. ஒன்னு சொல்ற ஞாபகம் இருக்கட்டும். சத்தியத்தை நிலநாட்டணுங்கிற ஒரே ஒரு எண்ணத்துல தான் கோர்ட்டு வாசப்படியை மிதிக்கணுமே தவிர அந்த இடத்துல பாச பந்த உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுத்தா அநியாயம் நம்ம வெற்றி கொண்டிடும்.
அது மட்டுமல்ல, ஒரு நிரபராதி குற்றவாளியாக்கி அவனை தண்டனை அடை செய்து விட்டால் அந்த இடத்திலும் அநியாயம் நம்மை வெற்றி கொள்ளத்தான் செய்யும், இல்லையா?
மறுக்கல. ஆனால் இந்த வழக்குல சாட்சியங்களின் வலிமை, சட்டத்தின் அனுசரணை, இவை எல்லாமே குமரனுக்கு எதிராகத்தான் இருக்கு.
அப்பா, அதே சாட்சி சட்டம் இரண்டையும் அவருக்கு ஆதரவாக திருப்ப முடியுங்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்கு.
எப்படிம்மா?
நீங்க மட்டும் தவறா நினைக்க கூடாது.
எந்த விஷயத்துல?
குற்றம் சாட்டப்பட்டிருப்பவர் தரப்பிலே நானே ஆஜராகி வழக்கு நடத்தலாம்னு நினைக்கிறேன்.
அதாவது எனக்கே எதிராகவா?
ஆமா.
வெரி குட், ரொம்ப சந்தோஷம். இதை விட பெருமைப்பட எனக்கு வேற என்னம்மா கிடைக்க போகுது? சாந்தி, இந்த கேஸ்ல நான் வெற்றி அடைஞ்சா வக்கீலுங்கிற முறையில எனக்கு பெருமை. நீ வெற்றி அடைஞ்சா உன்னை பெற்றெடுத்த தகப்பனுங்கிற முறையில எனக்கு பெருமை.
அப்பா,
எப்படி பார்த்தாலும் எனக்கு தாம்மா புகழ். முயற்சி செய். God bless you.
Thank you daddy.
Your Honor, gentlemen of the jury, this is a clean case of cold-blooded, premeditated, deliberate murder.
குமரன் தான் குற்றவாளி என்பதை சந்தேகம் நிரூபிக்கும் பிராசிக்யூஷன் தரப்பு சாட்சியங்களை நீங்கள் கவனமாய் கேட்டீர்கள். ஆனாலும் அந்த சாட்சியங்களின் சாராம்சத்தை சுருக்கமாக எடுத்துச் சொல்வது நல்லதென எண்ணுகிறேன். சென்ற ஜனவரி மாதம் 22ஆம் தேதி மாலை 5 மணிக்கு எதிரி கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் ஒரு பெண்ணை மகாபலிபுரம் அழைத்துச் சென்று அங்கே கொலை செய்து விட்டார். மரணக்கூச்சல் கேட்டு அடுத்த கணமே அங்கு ஒருவர் அல்ல இருவர் சென்று பார்க்கையிலே அப்பெண் ரத்த வெள்ளத்திலே கிடக்க கொலை செய்த அதிர்ச்சி கூட குறையாமல் எதிரி பக்கத்திலே நின்று கொண்டிருந்தார். இரண்டாவதாக இக்காட்சியை கண்ட 2 மீனவர்களும் மின்னல் வேகத்தில் இன்ஸ்பெக்டர் ரங்கராஜன் வீட்டுக்கு சென்று விஷயத்தை சொல்ல இன்ஸ்பெக்டர் வாயு வேகத்தில் ஸ்தலத்தை அடைந்தவுடனே எதிரியை சுற்றி பெரும் கூட்டமே கூடியிருக்க எதிரி தப்பி ஓட முடியாமல் தடுமாறிக் கொண்டிருப்பதை கண்டு உடனே கைது செய்து விட்டார். மூன்றாவதாக பாறையிலே மோதி உருட்டிவிட்டு தான் கொன்றேன் என்று எதிரியே ஒப்புக்கொள்ளுகிறார். பிரேத பரிசோதனை நடத்திய டாக்டர் தைரியத்தின் சாட்சியம் எதிரி சொன்னதையே உறுதிப்படுத்திவிட்டது. ஆகவே எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து ஏற்ற தண்டனையை எதிரிக்கு வழங்கும்படி கனம் கோத்தார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மிஸ்டர் குமரன், சர்க்கார் தரப்பு வக்கீல் கூறும் ஆதாரங்களை பற்றி நீர் என்ன சொல்லுகிறீர்? ஒப்புக்கொள்ளுகிறீரா, மறுக்கிறீரா?
மறுக்க எனக்கு விருப்பமில்லை.
உமக்கு விருப்பமில்லாவிட்டால் ஒரு வக்கீலை ஏற்பாடு செய்து வழக்கை நடத்தலாமே.
எதற்காக? கொலை செய்தவனே நான் தானே. தண்டனைக்கு நான் தயாராக இருக்கிறேன். வக்கீலை ஏற்பாடு செய்யவோ வழக்காடவோ நான் விரும்பவில்லை.
Your honour, இந்த வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டிருப்பவர் தரப்பிலே வாதாட என்னை அனுமதிக்க வேண்டுகிறேன்.
கனம் கோத்தார் அவர்களே, குற்றம் புரிந்த எனக்கே வழக்காட விருப்பமில்லை. தண்டனை அனுபவிக்க நான் தயாராக இருக்கிறேன்.
இந்த வழக்கை நடத்த வேண்டும் என்று இவர் மனைவி விரும்புகிறார். அவர் என்னை கேட்டுக்கொண்டதற்கு இணங்கித்தான் நான் அனுமதி கேட்கிறேன்.
தாராளமாக அனுமதிக்கிறேன்.
கனம் கோர்ட்டார் அவர்களே, பிராசிக்யூஷன் தரப்பு சாட்சியங்களை எல்லாம் குறுக்கு விசாரணை செய்ய நான் விரும்புகிறேன்.
எஸ்.
இன்ஸ்பெக்டர் ரங்கராஜன், கொலை செய்யப்பட்ட பெண் யார்?
தெரியாது.
எந்த ஊர்?
தெரியாது.
என்ன பெயர்?
தெரியாது.
அவளுக்கும் எதிரிக்கும் எந்த வகையிலாவது தொடர்பு இருந்ததாக?
இன்னமும் வெளியாகவில்லை.
அப்படி என்றால்?
வேண்டிய விசாரணைகளும் விளம்பரங்களும் செய்து விட்டோம். ஆனால் கொலை உண்ட பெண்ணை தேடி உற்றார் உறவினர் எவருமே முன்வரவில்லை. அவளை ஒரு அனாதை என தீர்மானித்தோம்.
ஆகவே கொலை உண்ட பெண்ணை பற்றி இந்த நிமிஷம் வரை உமக்கு எதுவுமே தெரியாது.
எதுவுமே தெரியாது.
எதுவுமே தெரியாது இருக்கும் போது இவர்தான் அவளை கொலை செய்திருப்பார் என்பதை எந்த காரணத்தை கொண்டு நீர் தீர்மானித்தீர்?
தானே கொலை செய்ததாக எதிரியை ஒப்புக்கொண்ட காரணத்தால். அது மட்டுமல்ல, கொலை நடந்த இடத்திலிருந்து 2 மீனவர்கள் என்னிடம் வந்து சொன்னார்கள்.
என்ன சொன்னார்கள்?
ஒரு பெண் கொலை செய்யப்பட்டு விட்டால் கொண்டவர் பக்கத்தில் இருக்கிறார் என்று சொன்னார்கள். உடனே புறப்பட்டு விட்டேன்.
சாதாரண உடையில் தான் போனீரோ?
உத்தியோக உடை அணிந்து கொண்டுதான் புறப்பட்டேன்.
அணிந்து கொண்டு என்றால் மீனவர்கள் வந்து சொல்லிய பிறகு?
ஆமா.
எவ்வளவு நேரம் இருக்கும்?
சுமார் 10 நிமிடங்கள் இருக்கலாம்.
கொலை நடந்த இடத்திற்கும் உமது வீட்டிற்கும் எவ்வளவு தூரம் இருக்கும்?
2 மைல் தூரம் இருக்கலாம்.
அந்த 2 மைல் தூரத்தை எவ்வளவு நேரத்தில் கடந்தீர்?
சுமார் 20 நிமிஷங்களில் கடந்திருப்பேன்.
உடை அணிந்து கொள்ள 10 நிமிஷம், அந்த இடத்திற்கு போய் சேர 20 நிமிஷம், ஆகவே 30 நிமிஷத்திற்கு பிறகுதான் நீர் எதிரியை கண்டிருக்கிறீர்.
ஆமா,
உடனே கைது செய்தேன் என்று சொன்னீரே.
நான் புறப்பட்ட நேரத்தை குறிப்பிட்டேன்.
நீர் எதிரியை பார்த்ததும் கைது செய்ததும் மீனவர்கள் வந்து உம்மிடம் சொல்லி அதற்கு பிறகு அரை மணி நேரம் கழித்துதான் அல்லவா?
ஆமா.
ஏன்பா ரெண்டு பேரும் வந்தீங்க?
கூப்பிட்டீங்களே?
கூப்பிட்டவங்க மட்டும் வாங்க.
அது எப்படிங்க அது? சேர்ந்து போனோம், சேர்ந்து பார்த்தோம், சேர்ந்து வந்திருக்கிறோம், சேர்ந்து தானுங்க சாட்சி சொல்லுவோம்.
உங்க ரெண்டு பேர்ல இடும்பங்கிறது யாரு?
நான் தானுங்க.
நீங்க? அப்ப நீங்க போங்க.
மச்சான், அம்மா செடிச்சையா ரொம்ப நல்ல மனுஷனா, நீ ஊக்கமா லெக்சர் பண்ணு, நான் இங்கனே இருக்கிறேன்.
சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தின் முன்பாக,
சர்வ வல்லமை உள்ள தெய்வத்தின் முன்பாக நான் சொல்வதெல்லாம் நிசம்.
நான் சொல்வதெல்லாம் நிஜம். நிஜம் தவிர பொய்யொன்றும் இல்லை.
நிசம் தவிர பொய் ஒன்றும் இல்லை.
கொலை நடந்த அன்னைக்கு நீ அந்த பக்கமா போறதா சொல்லிருக்கிய.
ஐயோ, நான் மட்டும் போலீங்களா, என் மச்சானும் கூட வந்தானே.
அது சரிப்பா, அந்த வழியாக அந்த நேரத்துல அந்த இடத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன?
ஐயோ, நாங்க வலைய அந்த பக்கம் தான் காயப்படுவோம், எடுக்கிறதுக்காக போனோம். போனோங்களா, திடீர்னு ஒரு பொம்பளை குரல் கேட்டுதுங்க அப்படின்னு கேட்டுங்க. என்னடா சத்தம் கேக்குதுன்னு போய் பார்த்தோம்.
என்னத்த பாத்தீங்க?
வந்துங்க ஒரு பொம்பளை செத்து கிடந்தா, பக்கத்துல ஒரே ரத்தமா இருந்தது. அந்த ஆளு நின்னுட்டு இருந்தாருங்க பக்கத்துல.
அதுக்கப்புறம் என்ன செய்தீங்க?
திடீர்னு ஓடி போய் இஞ்சி பற்றாயிட்ட போய் விஷயத்தை சொன்னோம்.
என்னன்னு சொன்னீங்க?
இந்த மாதிரி மலையடி வாரத்துல ஒரு பொம்பளை செத்து கிடக்குறான், கொன்னவர் பக்கத்திலேயே நிக்கிறாருன்னு சொன்னோம்.
எப்படி கொன்னாரு? கத்தியால குத்துனாரா?
இல்லையே.
துப்பாக்கியால சுட்டாரா?
என்னங்க இது? இதெல்லாம் எங்கிட்ட கேட்டா எப்படிங்க தெரியும்? நாங்க கொன்னதை கண்ணால பாக்கலீங்க.
கண்ணால பாக்காத நீங்க கொன்னவர் பக்கத்திலே இருக்காருன்னு எப்படி சொன்னீங்க?
எப்படி சொன்னோம்?
பதில் சொல்லையா.
அந்த நிக்கிறாரு பாருங்க, அந்த ஆள் வந்துங்க ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டு குடு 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 நடிக்கிட்டு உடம்பெல்லாம் நத்தத்தோட நின்னுகிட்டு இருந்தாருங்களா புணத்து பக்கத்துல. ஒருவேளை இவருதான் கொன்னுருப்பாரோன்னு நினைச்சு சொன்னா.
நீங்க நின்ன இடத்துக்கும் பிரேதம் கிடந்த இடத்துக்கும் எவ்வளவு தூரம் இருக்கும்?
அது ஒண்ணு ரொம்ப தூரம் இல்லைங்க. இதுதான் நாங்க நின்ன இடம்னா அந்த குல்லா போட்ட வைக்கலையா தான் போனோம்.
Order, order.
அப்படின்னா நீங்களும் பக்கத்துல இருந்து தான் பாத்திருக்கீங்க.
ஆமா, இல்ல
அந்த இடத்துல உங்களை பார்த்த சில பேரு நீங்க தான் அந்த கொலையை செய்ததாக சொல்றாங்களே.
The prosecution objects to it. சாட்சியை குற்றவாளியாக்குவது சட்டவிரோதம்.
Mister Muthusamy, you need not educate the court.
நீங்க தான் அந்த கொலை செய்தீங்களா?
ஐயோ, நாங்க வேடிக்கை தானுங்கிற பாத்துக்கிட்டு நின்னோம்.
உங்களை போலவே பக்கத்துல நின்னு அவரும் வேடிக்கை பார்த்திருக்கலாம் இல்ல?
இருக்கலாமுங்க.
Very good. பிரேதத்தை பார்த்த உடனே நேரா இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு தானே போனீங்க?
அதுதான் இல்ல, நேர டேஜனுக்குள்ள நாங்க போனோம். அங்க இஞ்சி பற்றையா இல்ல, அப்புறமா வீட்டுக்கு போனோம்.
இதுக்கெல்லாம் எவ்வளவு நேரம் இருக்கும்?
ஏன் ஒரு அரை மணி டைனுக்கு மேல இருக்குமே.
சரி, நீ போலாம்.
கும்பிடுறேனுங்க.
டாக்டர் அவர்களே, தங்களுடைய வைத்திய அறிக்கையில் பிரேதத்தின் மீது கத்தியால் குத்தப்பட்ட காயம் ஒன்று இருப்பதாக எழுதியிருக்கிறீர்கள் அல்லவா?
ஆம், கண்டிப்பாக இருக்கிறது.
அப்படியானால் கத்தியால் குத்தியது முன்னால் இருக்குமா, பாறையில் மோதி உருட்டி விட்டது முன்னால் இருக்குமா?
கத்திக்குத்துத்தான் முன்னால் இருக்க வேண்டும் என்பது என் கருத்து.
எதை கொண்டு சொல்லுகிறீர்கள்?
பாறையிலே மோதி அவ்வளவு உயரத்திலிருந்து உருட்டிவிட்ட பிறகு உயிர் இருப்பதற்கு சந்தர்ப்பம் இல்லை.
உயிரில்லாத உடம்பின் மீது கத்தியால் குத்த அவசியம் இருக்காதல்லவா? அப்படியே வெறியின் மீதியால் குத்தி இருந்தாலும் பிரேதத்திலிருந்து ரத்தம் வரவே வராது.
ஆனால் குத்திய இடத்தில் ரத்தம் வந்திருக்கிறது.
ஏராளம்.
மீனவர்கள் ஓடினார்கள். வாயு வேகத்தில் இன்ஸ்பெக்டர் கைது செய்தார் என்று அந்த காலத்தை சுருக்கி காட்டுவதிலே தனக்குள்ள அத்தனை சாமர்த்தியத்தையும் காட்டினார் பப்ளிக் பிராசிக்யூட்டர். ஆனால் கொலை நடந்த ஒரு மணி நேரத்திற்கு பிறகுதான் இன்ஸ்பெக்டர் எதிரியை கண்டார். கொலை செய்தவன் தண்டனைக்கு தன்னை ஆட்படுத்திக் கொள்ள தயாராக இருந்தான். உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று சரணடைந்திருப்பானே தவிர ஓடாமல் ஒளியாமல் ஒரு மணி நேரம் வரை கொலை நடந்த அதே இடத்தில் எந்த முட்டாளாவது உட்கார்ந்திருப்பானா? இவரான பாறையில் மோதி உருட்டி விட்டுத்தான் கொலை நடந்திருப்பதாக எதிரியிலிருந்து எல்லோருமே சாதிக்கிறார்கள். ஆனால் கத்தியால் குத்தப்பட்ட காயம் ஒன்று இருப்பதாக டாக்டர் கூறுகிறார். அப்படியானால் குத்தப்பட்ட கத்தி எங்கே, குத்திய மனிதன் யார் என்ற கேள்விகள் பிறந்துவிட்டால் தங்கள் கட்சி பலகீனமாகிவிடும் என்பதை புரிந்து கொண்டு வெகு சாமர்த்தியமாக மழுப்பி மறைத்து விட்டார் பப்ளிக் பிராசிக்யூட்டர்.
இவரான இந்த விஷயத்தை மழுப்பவும் இல்லை, மறைக்கவும் இல்லை. சரீரம் உருண்டு வரும்போது கத்தியை போல் ஒரு கல்லு குத்தியிருந்தால்?
கத்தியை போல் எப்படி கல் இருக்க முடியும்?
That's not the question. கத்தியை போல் ஒரு கல் இருந்தால்
இருக்கவே முடியாது.
என்ன இது?
கருங்கல்
கத்தியை போல் இருக்கிறதா இல்லையா?
இருக்கிறது,
இந்த கல்லே குத்தியிருந்தால் அப்படி ஒரு காயம் பட்டிருக்கலாம் அல்லவா?
இருக்கலாம்.
Thank you.